ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் விநாயகர் சதுர்த்தி எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான். ஒரு 3:30 அது போல் வந்துட்டு நான் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கோலமெல்லாம் போட்டு முடிச்ச அப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஊர்வலத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு வந்தேன். ரெடி ஆகிட்டு வந்ததும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு நாங்கள் ஊர்வலத்தில் ஜாயின் பண்ணிட்டோம். ஊர்வலத்தில் ஜாயின் பண்ண பிறகு பார்த்தோன்னா குழந்தைகள்லாம் அவ்வளோ இதாக டான்ஸ் ஆடினாங்க. பார்க்குறதுக்கே வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி அழகாக டான்ஸ் பண்ணி விநாயகரை ஊர் ஃபுல்லாக வரவேற்று கூப்பிட்டு வந்தாங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தூரம் போகிற வரைக்கும் தான் நாங்கள் கூட போனோம். அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோம். போகிற வழியில் வந்துட்டு அங்கங்கே வந்து நிறுத்தி ஒவ்வொருத்தவங்க வீட்டு வாசல்லையும் நிறுத்தி விநாயகருக்கு தண்ணி ஊற்றி எல்லாருமே சாமி கும்பிட்டாங்க. சிலவங்க வந்துட்டு தண்ணி ஊற்றி மற்ற மக்களுக்கு வந்துட்டு பிரசாதம் கொடுத்து அப்படி சாமி கும்பிட்டாங்க. அண்ட் then அப்படிலாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்தோம். வீட்டில் இருந்ததுக்கப்புறம் பட்டாசு சத்தம் நல்லா கேட்டுச்சு. ஸோ ஓகே, ஊர்வலம் முடிஞ்சிருச்சு, கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் வந்துட்டு இங்கே போயிருந்தோம், கோயிலுக்கு போயிருந்தோம். அப்புறம் வந்துட்டு இங்கே கரைக்கிறதுக்கு, விநாயகரை கரைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்ற பக்கம் எல்லாம் வந்துட்டு ஆறு, குளம் அந்த மாதிரி விநாயகரை எடுத்துகிட்டு போவாங்க. பட் எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு கிரவுண்டில் குழி தோண்டி அதில் தண்ணியெல்லாம் விட்டு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. விநாயகர் வந்ததும் அந்த தண்ணிக்குள்ளே இறக்கி அங்கே தான் கரைப்பாங்க. கரைச்சதுக்கப்புறம் வந்துட்டு கோயிலில் அன்னதானம் இருந்துச்சு. எல்லோரும் வந்து சாப்பிட்டு நீட்டாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு எங்களுக்கு ஃபேமிலி டைம் அப்படின்னு இருக்கிறதே வந்துட்டு அந்த சாட்டர்டே அண்ட் சண்டேஸ் தான். ஸோ எங்கள் நங்கையா அவங்களாம் வந்திருந்தாங்க.
அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் எங்கள் விநாயகர் சதுர்த்தி டேவை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டோம்.